Hi friends, welcome to my channel. வாங்க சுவையான idli podi எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் கருப்பு உளுந்து வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கருப்பு உளுந்து வந்து எல்லாருக்குமே தெரியும். இடுப்பு வலி, மூட்டு வலி, ஸோ சிசரின் பண்ணுவாங்க, இடுப்பு வலி இருக்கவங்க, குழந்தை பெற்றவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்லாம்.
நல்லா ரோஸ்ட் ஆச்சு.
வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப நல்லது எலும்புகளுக்கு. ஸோ இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வா நல்ல வாசமாக இருக்கும் அதை வறுக்கும் போதே. ஸோ அது வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஆற விட்டுடலாம். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் உளுத்தம் பருப்போட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா வறுக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ இதுவும் நல்லா வறுத்துட்டோம். ஸோ இதுவும் எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் நல்லா வறுத்துட்டு அந்த பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட்டி அது வந்து சின்ன துண்டு ஒன்று எடுத்துக்கலாம். கல்லுப்பு அதுவும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து போட்டேன். அப்புறம் காஞ்ச மிளகா சின்ன சைஸ் வந்து நான் ஒரு ஆறு எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடணுன்றக்காக. நீங்கள் காரம் வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. ஸோ அதையும் நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அப்புறம் சாதம் அப்படியே
நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு சின்ன ஜார்ன்றதுனால அதில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். ரொம்ப கொர கொரப்பும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா அரைச்சிட்டேன். பார்த்திங்களா, நல்லா அரைஞ்சிச்சு. இந்த பொடியும் இந்த பருப்பு பொடியும் இந்த மிளகாவும் காஞ்ச மிளகா ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இது வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா ஸ்டீல் டப்பா அது மாதிரி ஏதாச்சும் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா போட்டு நான் மூடிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்டான idli. ஸோ ரெண்டு idli போட்டிருக்கேன். இந்த idli கூட வந்து இந்த idli பொடியும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா பொடி இட்லின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. ரெண்டு idli ஐம்பது ரூபாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரெண்டு idli ஐம்பது ரூபா. ஸோ நல்லெண்ணெயை நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பியூர் மரச்செக்கு நல்லெண்ணெய் தான். நீங்கள் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த idli podi வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்லாம்.
இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம், கருப்பு உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு எல்லாமே சேர்ந்ததுனால நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது தான். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை.
இது வந்து ஸ்டார் ஹோட்டல் தான்.
சாப்பிட்டு பாருங்கள். Okay, பாய்.
ம்.